ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம புரட்டாசி மாத ராசி பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சதய நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குதுங்க. இந்த மாத ராசி பலன்கள் வந்து செப்டம்பர் 17ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 17ஆம் தேதி வரைக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள்ங்க. புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதி ஆட்சி உச்சம் பெறாரு. அது இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு சுக்கிரனும் உங்களுடைய ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் 2 குடையவர், பாக்கியஸ்தானத்துக்குரியவரும் 2 குடையவரும் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பெறுறாரு. காசு பணம் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இந்த மாதம் சூப்பர். அது இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துல செவ்வாய் வந்து திக்பலம் பெறுறாரு. அவர் 3க்கும் அஷ்டமத்துக்கும் உடைய நபராக இருந்தாலும் கூட செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு திக்பலம் அடையும் போது நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. அவர் வந்து உங்களுக்கு 4ஆம் பார்வையை உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அப்போ வந்து என்னென்னா பிஸ்னஸ் ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிறத தவிர்த்தரணும். ஏன்னா அஷ்டமாதிபதி இல்லையா, எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் இருக்கோ அதே அளவுக்கு காசு பணம் நிறையா வரும். பட் ஆனால் என்னென்னா ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபாஸ்ட்டாக பண்ணாமல் நிறுத்தி நிதானமாக பண்ணணும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் டக்கு டக்குன்னு முடிவெடுத்து ஒரு விஷயங்களை பண்ணுவீங்க. ஆனால் புத்திசாலித்தனமாக தான் பண்ணுவீங்க. செம இன்டெலிஜென்ட்டாக இருப்பீங்க. மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி புதன் தான். ஆனால் இதில் யார் ரொம்ப நல்ல இன்டெலிஜென்ட் அப்படின்னா தொழில் ரீதியாக வந்து கன்னிராசி தான். தொழிலில் வந்து என்ன அப்டேட்டாக இருந்தாலும் சரி அதில் வந்து கிங் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஒரு விஷயத்தை முடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வந்து விடாமல் பண்ணவே மாட்டீங்க. அதை கரெக்டாக முடிச்சிருவீங்க அப்படிதான் வச்சுக்கோங்களேன். அதுவும் எஸ்பெஷலி வந்து உத்திரம் அண்டு அஸ்த நட்சத்திரக்காரங்க வந்து ஒரு அதே விஷயங்களே நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதை ரீச் பண்ணாமல் விடவே மாட்டீங்க அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ராசி அதிபதியாக ஆட்சி உச்சம் பெறுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. 10 கூடிய வரும். அப்போ தொழிலில் புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு வர போகிறீங்க. தொழிலை நல்ல மாற்றம், தொழில் மூலிமா நல்ல இன்கம்மு, ஆதாயம், நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது உண்டு. புதுசாக வேறு எங்கேயாவது வந்து ஒரு டைப் வச்சு புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிப்பீங்க. புது புது ஐடியாஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதம். இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் வந்து சோம்பேறித்தனத்தையும் அலட்சியத்தையும் அதே மாதிரி வந்து இப்போ அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிந்தனைகள்லாம் தனியாக ஒதுக்கி வச்சுட்டு சுறுசுறுப்பாக இருக்கணும். கொஞ்சம் தூக்கத்தை அவாய்ட் பண்ணிக்கிட்டு சுறுசுறுப்பாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா இந்த வருஷமே முடிய போகுது இல்லையா, என்ன ஒரு 2-3 மாதம் தான் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்து இந்த வருஷத்திற்கு உண்டான எத்தனை அமௌண்ட்டுமே இந்த மாதம் பாடுபட்டிங்கன்னா சம்பாரித்து முடிச்சிடலாம். அந்தளவுக்கு இந்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
புரட்டாசி மாதம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல மாதமாக தான் இருக்குது. நீங்கள் என்னென்னலாம் கனவு கண்டீங்களோ அத்தனையுமே ரீச் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். புதுசாக ஒரு விஷயத்த யோசிக்கக்கூடிய அமைப்புகள், புதுசாக ஒரு விஷயத்த செய்யக்கூடிய அமைப்புகள், தொழில் ரீதியாக வந்து வெளிநாடு வெளிமாநிலம் பிரயாணம் உறுதியாக உண்டு. அதாவது பொதுவாக வந்து உங்களுக்கு குரு வந்து பாதகாதிபதியாக இருந்தாலும் உங்களோட ராசிக்கு ஒரு பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். குருநாதரை வழிபாடு பண்ணுங்க, சித்தர்கள் ஜீவ சமாதி வழிபாடு பண்ணுங்க, பெரியவங்கெல்லாம் மதித்து நடங்க. உங்களுடைய ஃபீல்டில் யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்து வழிகாட்டியாக இருக்கிறாங்களோ அவங்கள எப்போவுமே மதித்து அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிக்கோங்க. அது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி ஆறாம் இடத்துல சனி இருக்கார், அவர் வக்ரத்தில் இருக்கார். நல்ல வந்து உழைப்பாளிகளுக்கு நிறைய கை மேலே பலன்களை கண்டிப்பாக கொடுத்தே தீருவார். வக்ர காலங்களில் உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது வக்ரமாக இருந்தால் இன்னும் கூடுதலான சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வந்து கேது வந்து இருந்து டிப்ரெஷனை கொடுத்துட்ருப்பாரு. அது எல்லாமே தூர ஒதுக்கி வச்சுருங்க. ஏன்னா குரு வந்ததுக்கப்புறம் அந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியில் வந்திருப்பீங்க. பொதுவாகவே கேது வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு நினைப்பீங்க, அதை தடையை தான் உண்டு பண்ணுவார், வேறு எதையும் கொடுக்க மாட்டார். தடை முடக்கடிங்கிறதுல கேது இருப்பார். பட் ஆனால் குரு பார்வை இருக்கனால அது பெரிய பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் இந்த மாதம் வந்து குரு வந்து வக்ரமாக போகிறாரு. அப்போ வக்ரமாகி கேதுவை பார்க்கும்போது வக்ரக்கும் வக்ரக்கும், அதாவது மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ்ஸு, அதுதான் இந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகுது. நீங்கள் நல்லா சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் வந்து சூப்பரான மாதம்னு வச்சுக்கோங்களேன். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திடீர்னு ப்ரொமோஷன், அதே மாதிரி நல்ல ஜாப்பு, அதாவது இவ்வளோ நாளாக ஒரு வேலை நல்ல வேலையை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான டைமு. நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டானது. வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு இது எல்லாமே கிடைக்கும். ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் அதாவது செப்டம்பர் 18ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெறாரு. அப்போ வந்து தொழில் மூலியமாக நிரந்தர வருமானம், உத்தியோக ரீதியாக நல்ல வருமானம் இதெல்லாமே கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்களோ அதை விட எக்ஸ்ட்ராவே நல்ல பணம், காசு பணங்கள்லாம் புழங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. படிக்கக்கூடியவங்களுக்கு நல்ல படிப்பில் நல்ல ஆர்வம், நல்ல அதாவது வந்து ஒரு சில விஷயங்களை ஈஸியாக உங்களால் பிக்கப் பண்ணிக்க முடியும். இவ்வளோ நாளாக ஏதாவது ஸ்ட்ரகிள் இருந்தால் கூட இந்த இதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அமைப்பு வருது. நல்ல ஞானம் நமக்கு வந்து இதுதான் வந்து வாழ்க்கை அப்படிங்கக்கூடிய இயற்கையாகவே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தடுத்து போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. உயர்கல்விக்கும் ரொம்ப நல்லா சிறப்பான பலன்கள் தான். உயர்கல்வியில் ஈஸியாக உங்களால் முடிச்சிட முடியும். அதே மாதிரி பிஹெச்டி இந்த மாதிரி படிக்கிறீங்களா அவங்களுக்குலாம் ஒரு நல்ல ரேங்க் ஹோல்டராக வரதுக்குண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. கௌரவமான விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் புதுசாக ஏதாவது விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள், அது சக்ஸஸ் ஆகும். புரட்டாசி மாதம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக தான் இருக்குது. கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள்லாம் வந்து இவ்வளோ நாளாக பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே சால்வ் ஆகி குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையும் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். அதே மாதிரி தேக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அஷ்டமாதிபதியுடைய பார்வை இருக்குது. தலைவலி, அதே மாதிரி வாந்தி இது மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி சாப்பிடக்கூடிய விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். 6ஆம் இடத்துல ஒரு கிரகம் வக்ரமாக இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதம் பிறக்கும் போதே சனியும் சந்திரனும் சேர்ந்து புணர்ப்பு தோஷமாக மாறுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சாப்பிடக்கூடிய விஷயத்தில் அதாவது பரிச்சயம் இல்லாத உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது ஃபுட் பாய்சனிங்காக மாறும். தேவையில்லாத அதுக்கு செலவு பண்ணணும். இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே சமயத்தில் உங்களோட ஆரோக்கியத்தில் நீங்கள் வந்து அலட்சியப்படுத்தாமல் ஏதாவது ஒரு த்ரோட் இன்ஃபெக்ஷன் வருதா உடனே டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி மாத்திரை போட்டு அதுக்கடுத்தடுத்து வேலை பார்த்துருங்க. ஏன்னா நீங்கள் அலட்சியமாக விட்டிங்கன்னா நல்ல காலங்கள் போயிடும். அதுக்காக இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பெரிய லெவலில் போகக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்குது. கலைத்துறை சார்ந்தவங்களுக்கெலாம் வந்து நல்ல அதிர்ஷ்டகரமான மாதம். நிறைய பெரிய பெரிய வாய்ப்புகள். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் போய் மக்கள்கிட்ட அங்கீகாரம் கிடைக்கிறது, அது மூலிமா நல்ல ஆதாயங்கள், பாராட்டுகள், அவார்டு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அரசியல் சார்ந்தவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டைமு. உங்களுடைய இது வந்து மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகும். தலைமை இடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு பதவி கொடுப்பாங்க. படித்து முடிச்சுட்டு சர்வீஸ் எக்ஸாம்ஸில் எழுதிட்டு இருக்கீங்களா, அவங்களுக்குலாம் நல்ல அரசாங்க பதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் யார் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எக்ஸாம்ஸ் எழுதுங்க. கண்டிப்பாக இது வந்து பேங்க் சம்மந்தப்பட்ட ஒர்க்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு சூப்பராக இருக்குது. இந்த வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். பெண்கள் வந்து முக்கியமாக கவனமாக இருக்கக்கூடியது இந்த கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களில். ஏன்னா 3 கூடையவரும் 8ஆம் அதிபதியும் ஒருவரே ஆகி செவ்வாய் வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நீங்கள் வேலை பார்க்குற இடமோ அல்லது தொழில் பண்ணக்கூடிய விஷயமோ அங்கே கம்யூனிகேஷனுங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. கையெழுத்து போடும்போது கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா உங்களை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி கம்யூனிகேஷனில் மிஸ்பிஹேவ் பண்ணுறது, அதாவது உங்களை மிஸ்யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. கணவன் மனைவி கிட்ட வந்து ஒற்றுமை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் இந்த டைமில் நீங்கள் என்ன விஷயங்கள் பண்ணுறீங்கன்னு உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள். அது ரொம்ப நல்லது. புரட்டாசி மாதத்தில் வந்து உங்களுக்கு லக்கி டேட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதியும் அக்டோபர் 5ஆம் தேதியும் 14ஆம் தேதியும் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான தேதி. அதே மாதிரி கலர் வந்து பீச் கலர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லோ, ஆரஞ்சு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லக்கியான கலரு. நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது இந்த டேட்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. யாரையாவது மீட் பண்ண போகிறது, வெளியில் முக்கியமான ஈவெண்ட்டுக்காக போகிறீங்க அப்படின்னா இந்த கலர்ஸில் நீங்கள் ட்ரெஸ் போட்டுட்டு போங்க. அல்லது வந்து அதுக்குண்டான கர்ச்சீஃபையாவது நீங்கள் வச்சுக்கும் பட்சத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளோடு சேர்ந்து இந்த விஷயமும் கூடுதலான சிறப்பான பலன்களை உங்களுக்கு சேர்த்து கொடுக்கும். புரட்டாசி மாதத்தில் வந்து நல்ல இன்கம் சோர்ஸும் இருக்குது. அதே மாதிரி தெய்வீக பலனும் இருக்குது. குரு வக்ரமானாலும் உங்களுக்கு தெய்வத்துடைய அனுகூலம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா புதன் வந்து ஆட்சி உச்சம் பெறுறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிரனும் ஆட்சி பெறுறாரு. ரெண்டு கூடியவர் பாக்கியாதிபதி ரெண்டாம் இடத்துல படும்போது குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஆதரவுகள் உங்களுக்கு இருக்கும். இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமான இது கிடைக்கும். அதே மாதிரி மூத்த சகோதரனுடைய ஆதரவுகள் அதிகமாக உண்டு. அதே மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே வந்து சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் இருக்குது. அதனால் நிறைய எஃபர்ட் போட்டு எவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணுறீங்களோ அத்தனையுமே உங்களுக்கு கை மேலே பலன் அப்படின்னு சொல்கிறது இந்த புரட்டாசி மாத பலன்களாக அமையுது உங்களுக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.